அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம நம்ம சேனலில் ஜூன் மாதமானது இந்த மேச ராசி சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி உங்ககிட்ட இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக சொல்ல போகிறேன். இந்த பதிவில் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களுமே மேசராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக கண்டிப்பாக இருக்க போகுது. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் மேசராசிக்காரங்க யாராவது இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் முருகனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்தையுமே இந்த முருகப்பெருமான் நிச்சயமாக உங்களுக்கு நடத்தி கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு அந்த ஒரு விஷயத்த பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோஸ் எல்லாம் நீங்கள் முழுசாக பார்க்கணும் அப்படின்னு நினச்சா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்ககிட்ட வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போய் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி என பல்வேறு முக்கியமான கிரகங்களின் பெயர்ச்சிகள் நடைபெற்றிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இதனால் இந்த ஜூன் மாதம் முழுக்க இந்த மேசராசியை சேர்ந்தவங்களுக்கு என்னென்ன விதமான பலன்கள் கிடைக்க போகுது, மேலும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்னைக்கு இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மேசராசிக்காரர்கள் கொடுத்த சிவந்த கரங்கள் அப்படின்னே சொல்லலாம். பொதுவாகவே பிறருக்காக உழைத்து ஏமாறக்கூடியவங்களாக அந்த மேசராசிக்காரங்க இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு செயலில் வேகம் விவேகம் உடைய நல்ல மனிதர்களாகவும் தன்னலம் கருதாமல் உதவி செய்பவர்களாகவும் இருப்பாங்க. லக்னத்தில் சுக்கிர பகவான் அமர்ந்து இந்த மாதத்தில் ஆரம்பிக்க போகிறாரு. அந்த வகையில் செல்வ செழிப்போடு வாழும் காலமாக உங்களுக்கு இந்த ஜூன் மாதமானது இருக்க போகுது. பொதுவாகவே காசு பணம் நன்றாக வர வேண்டும் என்ற ஜாதகத்தில் தனஸ்தானமும் தனக்காரகன் குரு பகவான் நன்றாக இருக்க வேண்டும். உங்களுக்கு தனஸ்தானாதிபதியாகவும் இருக்கக்கூடியவர் சுக்கிர பகவான். தற்போது சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்து மாதத்தை ஆரம்பித்தால் மாதம் முழுவதுமே நல்ல பண வரவு அப்படிங்கிறது உங்களுக்கு கிடைக்கும். பொருளாதார ரீதியாக நல்ல முன்னேற்றத்தையே கண்டிப்பாக உங்களால் பார்க்க முடியும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் சுக்கிர பகவான் ராசியில் அமர்ந்து ஐந்தாவது இடமான சூரியன் முதல் பதினைந்து நாட்களுக்கு ராசியின் தனஸ்தானத்தில் இருப்பதால் நல்ல வருமானத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்க போகுது. குடும்பத்தை நடத்துவதற்கு, தொழிலை நடத்துவதற்கு இதுவரை இருந்து வந்த தடைகள் அனைத்தும் நீங்க போகுது. பண வசதி எல்லாமே கிடைக்க போகுது. அது மட்டும் இல்லாமல் பன்னிரெண்டாவது இடத்துல விரய சனி, அதாவது ஏழரை சனி தொடங்கி இருக்கு. சனி பகவான் விரயமாக இருந்தால் இந்த மாதத்துல வேலை மாற்றம் உண்டாகும். வேலை மாறுகிறதே என்று பயப்பட தேவையில்லை. நல்ல வேலை, நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வருமான மாற்றங்கள் கிடைக்கும். வரும் மாற்றங்கள் எல்லாம் வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் கண்டிப்பாக உங்களுக்கு கொடுக்கும். புதிய தொழிலை ஆரம்பித்து முன்னேறக்கூடிய காலகட்டமாகவும் இந்த மாதம் இந்த மேசராசிக்காரங்களுக்கு அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் ஏழாவது இடம் அப்படிங்கிறதுக்கு திருமணத்தை குறிக்கக்கூடிய ஸ்தானம் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மேசராசிக்காரர்களுக்கு ஏழாவது இடத்திற்கான அதிபதியே சுக்கிரன் என்பதால் சுக்கிரனின் அருளால் திருமண யோகம் கூடி வரப்போகுது. பெண்களுக்கு மனதிற்கு பிடித்த மணமகன் அமைவார்கள்.
ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஜூன் மாதத்தில் முதல் ஏழு நாள் நீச்சமாக இருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் எட்டாம் தேதி பூர்வ புண்ணிய ஸ்தானத்திற்கு போகிறாரு. மேலும் எட்டாம் தேதிக்கு மேலே பெண் பார்க்கும் படலங்கள் வைக்கும்போது நல்ல கணவன் அமைவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அருமையான வாழ்க்கை துணை கிடைக்கும் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் ஆண்களை பொறுத்த வரைக்கும் யோகம் நிறைந்த மனைவி அமைவார். காதல் உறவுகள் வளரக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்கு. மாணவர்களாக இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி செல்லும் மாணவர்களுக்கு அருமையான மாதமாக இருக்க போகுது. சூரியன் குரு பகவான் நல்ல நிலையில் இருப்பதால் மாணவர்களுக்கு ஆசிரியரின் உதவிகள் கிடைக்கும். பத்து, பதினொன்று, பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நான்காவது இடத்துல இருந்த செவ்வாய் ஐந்தாவது இடத்திற்கு போன பிறகு நல்ல உயர்கல்வி விரும்பிய துறைகளில் கிடைக்கும். உங்களுக்கு கிடைக்கும் துறைகள் முன்னேற்றத்தை தரக்கூடிய துறைகளாக கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. கலைத்துறையில் இருக்கக்கூடிய மேசராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சுக்கிரன் புதனின் அருளால் கலைத்துறையினருக்கு புதிய புதிய வாய்ப்பு வந்து கிடைக்கும். சிறிய வாய்ப்புகள் வந்தாலும் கூட அதனை பயன்படுத்தி கொள்வது நல்லது. திரைத்துறை, மீடியா துறையில் வருமானம் பொன்னானதாக இருக்கக்கூடுங்க. அது மட்டும் இல்லாமல் பெண்களுக்கு யோகங்கள் நிறைந்த மாதமாக இந்த ஜூன் மாதம் நிச்சயமாக இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அது மட்டும் இல்லாமல் முன்னேற்றங்கள் நிறைந்த காலகட்டமாகவும் உங்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மேசராசிக்காரங்களுக்கு இந்த மாத தொடக்கத்தில் இருந்து குடும்பத்தில் உறவினர்களோட கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால பொறுமையாக நீங்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. கணவன் மனைவிக்கிடையே கருத்து வேறுபாடுகள் ஏற்படக்கூடும் அப்படிங்கிறதுனால ஒருவரை ஒருவர் இந்த காலகட்டத்தில் அனுசரித்து செல்வது நல்லதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஆனாலும் கூட குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிலையே காணப்படும். சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடப்பதால் உறவினர்களின் வருகை வீட்டுக்கு மகிழ்ச்சி தரக்கூடியதாகவும் உற்சாகத்தை பெருக்கக்கூடியதாகவும் இருக்கக்கூடும். மேலும் பணப்புழக்கம் அதிகரிக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் சேர்க்கை இன்னும் சிலருக்கு ஏற்படக்கூடுங்க. புதிய மின்சார மின்னணு சாதனங்களை வாங்கி மகிழ்ச்சியாக இருப்பீங்க. மேலும் உறவினர்கள் வருகையால் ஆதாயம் உண்டாகும். குடும்ப உறுப்பினர்களின் தேவைகள் அனைத்தையுமே நீங்கள் இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றி அவங்கள ரொம்பவே சந்தோஷகரமாக பார்த்துக்குவீங்க. இன்னும் சிலருக்கு வெளியூர் மாநிலங்களில் உள்ள புண்ணிய ஸ்தலங்களுக்கு தரிசிக்கக்கூடிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. குடும்பத்தோடு சுற்றுலா சென்று வருவதற்கான வாய்ப்பு இன்னும் சிலருக்கு அமைஞ்சிருக்கு. பிள்ளைகளின் வேலை மற்றும் படிப்புக்காக சிலரின் சிபாரிசை நாட வேண்டியதாக இருக்கக்கூடுங்க. மேலும் அலுவலகத்தில் பணி சுமை அப்படிங்கிறது இந்த மேசராசி அன்பர்களுக்கு இந்த மாதத்தில் அதிகரிக்க செய்யும். உங்கள் வேலைகளில் மிகுந்த கவனமாக இருக்கணும். இன்னும் சிலருக்கு இட மாற்றங்கள் ஏற்படக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலும் அதிகாரிகளின் ஆதரவை எதிர்பார்க்க முடியாது. மாத பிற்பகுதிக்கு மேலே அரசு பணியில் இருக்கக்கூடிய மேசராசிக்காரங்களுக்கு தங்கள் பணிகளில் மிக எச்சரிக்கையாக இருக்க இருக்க வேண்டும். தொழில் வியாபாரம் சுமாராக தான் இருக்கும். சக போட்டியாளர்களால் மறைமுக பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அதனால் பாதிப்பு எதுவும் வராது. பற்று வரவில் தவறு ஏற்படாமல் பார்த்து கொள்வது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. மேலும் குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சி தரக்கூடிய மாதமாக கண்டிப்பாக இருக்கும். புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கக்கூடிய யோகம் பிறக்கும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் இதுக்கு முன்னாடி கிடைக்காம போயிருக்கும். ஆனால் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்பெற்று ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த மேசராசினியர்கள் காணப்படுவாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்துகளும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் ஜூன் இரண்டு, நாலு, ஆறு, பன்னிரெண்டு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் மூன்று, ஐந்து, ஏழு. சந்திராஷ்டம தினங்கள் ஜூன் ஒன்பது காலை முதல் பத்து பதினொன்று இரவு வரை. செய்ய வேண்டிய பரிகாரம் முருகப்பெருமான வழிபாடு செய்யுங்க. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் செல்வதும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அதே போல் மேச ராசியில் இருக்கக்கூடிய அஸ்வினி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் பல புதிய திருப்பங்கள் வரப்போகுது. உங்கள் உடன் பிறந்தவங்க இதுவரை தடைப்பட்டு வந்த காரியங்கள் கைகூடி வரப்போகுது. மங்கையரால் மன மகிழ்ச்சியும் அரசாங்கத்தால் லாபமும் கிடைக்கும். சம்பாதித்த பணத்தை புதிய முதலீட்டு திட்டங்கள் மூலமாக சேமிக்க முயற்சி எடுப்பீங்க. மனைவிக்கு எதிர்பாராத விதமாக சொத்துக்களோ பண வரவோ ஏற்பட போகுது. தெய்வ வழிபாடுகள், நேர்த்தி கடன்கள் நிறைவேற்ற உதாசீனமான காலமாக அமையப்போகுது. தொழில் அபிவிருத்தி கிடைக்கும். அரசு பணியாட்களுக்கு ஊதிய உயர்வு போன்ற சலுகைகள் கிடைக்கும். இன்ப சுற்றுலா போன்ற இனிய பயணங்கள் இன்பத்தில் திளைப்பீர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் நல்லபடியாக நடக்கும். பொதுசன சேவை, வழக்குகள், தொழில் இவற்றில் வெற்றி கிடைக்கும். சிலரின் பிள்ளைகளுக்கு புதிய தொழில் உத்தியோக வாய்ப்புகள் கிடைக்க போகுது. அதன் காரணமாக வீட்டில் மகிழ்ச்சி நிலவும். அரசு பணியாட்கள் அயராத உழைத்து உயர் அதிகாரிகளின் பாராட்ட பெறுவாங்க. திடீர் பயணங்களின் போது முன்பதிவு குளறுபடிகள், இடையூறுகள் ஏற்படக்கூடும். வணிகர்களுக்கு தர்ணா கடை அடைப்பு போன்ற பிரச்சனைகள், தொழில் தடைகள் ஏற்பட்டு வருமானம் குறையும். நெருங்கிய நண்பர்களிடம் அனுசரித்து செல்வது நல்லது. மேலும் கார்த்திகை ஒன்றாம் பாத நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தங்களுடைய சந்தோஷ தருணங்களை குடும்பத்தாரோடு கழிப்பீங்க. அதன் காரணமாக குடும்பத்தில் குதூகலம் நிலவும். வீட்டில் திருமணம் போன்ற சுப காரியங்கள் குறைந்த கூட்டத்தோடு நடக்கும். நீண்ட நாட்களுக்கு பின்னர் வந்த பழைய உறவுகளின் வரவு மகிழ்ச்சியை கொடுக்கும். பணிபுரியும் பெண்களுக்கு தற்போதிருக்கும் வேலையை காட்டிலும் நல்ல வேலைக்கு போகக்கூடிய வாய்ப்பு அமையும். பல வகையான உயர்ந்த வாகன வசதி அமையும். இன்னும் சிலருக்கு பெரிய இடத்து பெண் மனைவியாக அமைவாள். மனைவி மூலமாக பூரண சுகம் கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில தேர்ச்சி கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஏன்னா நண்பர்களே, இந்த பதிவின் மூலியமாக மேசராசி சேர்ந்தவங்களுக்கு இந்த ஜூன் மாதமானது எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த மாதமாக இருக்க போகுது, மேலும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள் பண்ணணும், என்னென்ன விஷயங்களை பண்ணக்கூடாது அப்படிங்கிறத பற்றியும் நான் இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுசாக உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். இந்த பதிவில் சொல்லியிருக்கக்கூடிய எல்லா விஷயங்களுமே உங்களுக்கு கண்டிப்பாக பயன் தரக்கூடிய விஷயங்களும் அமைஞ்சிருக்கும். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு முருகப்பெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் முருகனுக்கு போற்றி அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. இந்த சமயத்தில் நீங்கள் அந்த முருகனை நினைத்து இப்படி ஒரு விஷயம் பண்ணும்போது கண்டிப்பாக உங்கள் விஷயங்கள் அனைத்துமே அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.